அஞ்சு நாளும் சாம்பாராம் எல்லாத்துக்கும் ஒரே டிஷ்ஷா தங்கச்சி இது ஒரு உம் கம்பெனி தங்கச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று அந்த நிகழ்வில் பங்கேற்று என்ன கேட்டா அது ஒரு பாட்டு வெளியிட்டுள்ளா மாதிரி இருந்தது ஆங்கிலத்துல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லதான்னே ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இருந்தது தங்கச்சி கல்வியை பற்றி பேசுறதுக்கு கல்வித்துறையில சார்ந்த எங்க ஐயா ஜவஹர் ஜவஹர்நேசனை பேச வைக்க வேண்டியது தானே ப்ரின்ஸ் கஜேந்திர பாபுன்னு ஒருத்தர் இருந்தாப்புல அவரை பேச வைங்க கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டுல யாருமே கிடையாது இருக்காங்களா இல்லையா இருக்காங்கல்ல அவங்கள யாராவது பேச வைக்க வேண்டியது பள்ளியில ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இருந்து இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவான் போட வருவான் அந்த மாதிரி வந்தா இது நாடகமா என்ன தங்கச்சி அதான் சொல்றேன்னா இது திராவிட மாடல் கிடையாது விளம்பரம் மாடல் அவங்களே மாடல் தாங்க இது ஒரு விளம்பரம் செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தேர வேற என்ன தெரியும் வேற என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்று பள்ளிக்கூடத்தை மூடிப்புட்டு கழிவறை விட கேவலமா அரசு பள்ளிக்கூடம் இருக்குது கல்வியை முதலாளிகளின் லாபம் ஈட்ட கடையா திறந்து விட்டு விட்டு கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னா இப்ப பாடுன என் பாட்டன் பாரதிய உதைக்கிறதா இவங்களை உதைக்கிறதான்னு தெரியல என்னது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா என்னதுல சிறந்திருக்கு ஐம்பதாயிரம் பேர் தாய்மொழியில ப தேர்வு எழுத வரல பத்தாப்பில் பாடிச்சுட்டு வெளியில வர பட்டம் படிச்சுட்டு வெளியில் வர தாய்மொழி படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறகுது என்ன சிறக்குது சொல்லுங்க ஒரு வகுப்பு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு காட்டணும் முதலாளிகளினுடைய லாபம் ஈட்டுற சந்தையாக்கி விட்டுட்டு கல்வியில சிறக்குது தமிழ்நாடு அதுல பாத்தீங்கல்ல அஞ்சு நாளும் சாம்பாரம் எல்லாத்துக்கும் ஒரே டிஷ்ஷா தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி இவங்களை போய் காலை உணவு போட்டு சமூக நீதியை காத்து சமூக நீதி எதிரும்ல கட்டடத்துக்கு பேரு செங்கல் சிமெண்ட் சாந்துக்கு பேரு சமூக நீதி அதுவும் தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் ஆதி தமிழ் பிள்ளைகள் அமர்ந்து படிக்கிற கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி சமூக நீதியை காப்பாத்தினா சமமா உட்காந்தா எல்லாம் படிக்கணும் என்னையா பண்ண சமூக நீதி சமகால நீதி கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி வச்சா சமூக நீதி வந்துருமா வந்துருமா பிசி எம் பிசி படிக்கிற விடுதியில இவங்க ஒன்னா உட்காந்து படிக்க வையா அது சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் அதை சாதிக்க முடியல தமிழ் உதயநிதியே பேசுறாப்ல என்னோட வகுப்பு தொழிலாளர் படிச்சாப்ல வக்கீல் ஆயிட்டாப்ல படிச்ச ஆயிட்டா படிக்காம நான் டினிஸ ஆயிட்டேன் துணை முதல்வர் ஆயிட்டேன் அதானே அதுக்கு பொருளு அதானே அதானே